பாபுராவ்,
அண்ணாச்சி. என்ன அண்ணாச்சி?
என்ன நொன்னாச்சு? ரூபா ஐடியா சரக்கு தேய்ச்சல கிளம்பு.
ஏதாச்சு அண்ணாச்சி. சரிங்க அண்ணாச்சி.
ஆ
அண்ணாச்சி அண்ணாச்சி ரெண்டு லோடு சரக்கு வருதான், சரக்கு இறக்க காசு கொடுக்கணும்.
வேலை.
அண்ணாச்சி கொடுத்துருவேன் அண்ணாச்சி.
ஆ ஓ
அங்கிள், நான் வேணா ட்ரை பண்ணவா?
அங்கிளா? இங்கே வாழ. யாரா நீ?
இல்லை, நீங்கள் திவ்யாவோட டேடி தானே?
திவ்யா ஏன் பண்ணல? ஆமா, நீ ஏன் ஏன் வண்டி ட்ரை பண்ற?
இல்லை, ஃப்ரெண்டு அவங்க அப்பா, அதான் ஒரு ஹெல்ப்பு.
ஓ, நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க, அதை நாங்கள் போய் சொல்லுவோம். உடனே அங்கே ஃபீல் ஆகும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அதை அப்படியே டெவலப் பண்ணி இருக்கிற பணம் நாங்கள் நட்டில் அடிச்சு ஒரு ஓட்டு போயிருவீங்க.
அது இல்லைங்க. அப்படிலாம் இல்லைங்க.
அதான்ல வாழைங்க வாழ.
இல்லைங்க. இல்லை இல்லை. ஐயோ அம்மா.
பொண்ணு இருந்தா அங்கிள்.
ஏப்பா, இந்த ஸ்கூட்டர் தூக்கி போட்டு ஒரு கார் வாங்கினது தானே?
ஆ, நீ சம்பாரிச்சு கார் வாங்கு, பின்னாடி உட்காந்து காலை ஆட்டிக்கிட்டு வர்றேன். வெயிலா போன மூதேவி, உனக்கு போய் ஒரு லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கி கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும்? இதுல போலா சொல்லிட்டேன் எனக்கு. ஏய், பள்ளிக்கூடத்துல ஃப்ரெண்டுங்க ஜாஸ்தியோ? ரேங்க் கட்ட வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன்.
அவர் வந்துட்டாருப்பா. சாப்பாடு போட்டு அப்புறமா ஃபோன் பண்றேன். சரி சரி. ஏங்க பசங்க கிட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசாதான் என்ன?
முப்பது பவுன் போறேன்னு சொல்லிட்டு கல்யாணத்தை போய் இருபத்தேழு பவுன் போட்டானே உங்க அப்பன். முதல்ல அந்த மூணு பவுனை போட சொல்லு, அதுக்கப்புறம் உங்க எல்லாத்திட்டையும் ஈன்னு இழிச்சு பேசிட்டு இருக்கேன். பா வந்துட்டா.
ம் ம்.
ஒவ்வொரு நாள் துட்டுக்கு நான் போறப்பட எனக்கு தானே தெரியும். மா தாயே மேரி மதா, இதையும் முன்னாடி தான் வச்சிருக்கேன். இது வெளியே போக முடியாதான் தாயை பார்த்துக்கணும். தாயே.
ஹலோ ஹலோ, ரெண்டு ரிங் ஆகுது, எடுத்தா கட் ஆகுது. என்ன போனோ?
ஹலோ ஹலோ, ஏலே போன இடத்த பேசல. ஏலே எருமை. ஹலோ ஹலோ, ஏலே எருமை பேசல. ஏலே போன இடத்த பேச மாட்டியா?
அண்ணாச்சி, ஒரு ரெண்டு லோடு இரும்பு வேணுமே, கிடைக்குமா?
அட்ரஸ் சொல்லுங்க.
சரி எழுதிக்கங்க.
ஓஎஸ் கார்டன்.
சென்னை.
உன் பேரு?
அர்ஜுன்.
அர்ஜுன்.
கண்டிப்பா அனுப்பிச்சுடுவீங்களா?
ஓகே ஓகே, முதல் துட்டு அனுப்பு.
இவெல்லாம் நமக்கு வில்லன்.
ஒரு அட்ரஸ் சொல்லுதேன், துட்டை வாங்கிட்டு ரெண்டு லோடு அனுப்பிச்சுடு.
சரிங்க அண்ணாச்சி, சொல்லுங்க அண்ணாச்சி.
வேத நிலையம் எண்பத்தொன்னு கிலோ முப்பத்தி ஆறு ஒன்பதாவது அவனியூ போயஸ் கார்டனு சென்னை எண்பத்தி ஆறு.
ஆ அண்ணாச்சி, அது சிஎம் வீடு.
என்ன சொல்லுத? முத போன வையில ஏதோ புறம்போக்கு நாயி நம்ம கிட்டே விளையாடுது. என் கிட்ட அவன் சிக்கட்டும். ஃபுல் லோடர் லாரி.
கிளம்பு.
ஏன்பா,
நான் வந்து சொல்றேனே, கிளம்பு.
என்னாச்சு?
கேள்வியா கேட்டுட்டு இருக்காத, போனா போயே, கிளம்பு. டேய் அர்ஜுன், என்னடா திமிரா? உங்க அப்பா பேசக்கூடாதுன்னா பேச மாட்டியா? நீ தானே கேட்ட. பெரிய இவன் மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போற. கையெடு, போ. Stop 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 stop, நிறுத்து. ரெண்டு குல்ஃபி கொடுங்க. நீ என் ஃப்ரெண்டு தானே? சொல்லு, நீ என் ஃப்ரெண்டு தானே?
ம்.
எனக்கு குல்ஃபி ஐஸ் பிடிக்கும்னு தெரியும்ல, ஒரு நாளாச்சும் வாங்கி கொடுத்துருக்கியா? கோவம் மட்டும் வருது.
ஏய், ஏய், வாய முடியல, கடை திறல.
யோ, கண்ணு தெரியல, வண்டி அங்க நிறுத்துங்க சார்.
ஏய், திறலங்கிற
எல்லாம் நிறுத்தக்கூடாதுங்க, சொல்றல, அங்க நிறுத்துங்க.
நீ எடுத்துடல. ஹலோ, என்ன போனோம்? எப்ப பாரு போன்ல பேசிட்டு இருப்பான். இவ்வளவு வீட்டுல போன் பில்லே அதிகமாகுது. உன் மகன் எத்தனை அப்படி படிக்க?
ஏங்க என்னாச்சு?
கேள்வி கேட்ட பதில் மட்டும் சொல்லு, நீ என்ன கேள்வி கேட்காத.
பன்னெண்டு பீங்க.
பன்னெண்டு பியா வை போனா. ஏமா பன்னெண்டு பி எங்க இருக்கு?
அந்த பக்கம்.
ஏய்
ஹலோ ஹலோ ஹலோ, யார் நீங்க? ஹலோ, எதுக்கு அடிக்கிறீங்க? யாரும் கேக்குறல, எதுக்காக அடிக்கிறீங்க? ஹலோ, சொல்றது காதுல விழல.
ஏய்,
மேக்னா, நீ போய் பிரின்சிபலை கூட்டிட்டு வா.
திவ்யா, திவ்யா சொல்லு திவ்யா.
யார் அவரு?
திவ்யாவோட அப்பா மிஸ்.
அடிக்காதீங்க,
ஹலோ ஹலோ, அடிக்கிறத நிறுத்துங்க.
சொன்னா கேளுங்க.
ஹலோ ஹலோ, அடிக்கிறத நிறுத்துங்க, அடிக்கிறத நிறுத்துங்க. இனி ஒரு அடி அவன் மேல விழுந்துச்சு நான் போலீஸுக்கு போன் பண்ண வேண்டியிருக்கும்.
பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை படிக்க அனுப்புறமா இல்ல கூத்தடிக்க அனுப்புறமாயா?
ஹலோ, என்ன சொல்றீங்க? அடிக்காதீங்க, அடிக்கிறத நிறுத்துங்க, அடிக்கிறத நிறுத்துங்க. எதுவா இருந்தாலும் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். அவன் மேல நீங்க கை வைக்க கூடாது.
இப்ப கை வைக்காம இழுத்துட்டு ஓண்ட பிறகு கை வைக்க சொல்றியா?
மிஸ்டர், இது ஸ்கூல், இங்க ஹார்ஸான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க.
எதை ஆர்ட்ஸ் எதை முளையிலே கிளியர் அதான் அப்புறம் பண்ணிட்டு இருக்க இப்போ. தலையா போங்கடா தல.
You come to my room. Others continue your lessons. Don't worry, continue. Priya, go and take your class.
ஏய், என்னப்பா என்னடா இதெல்லாம்? எந்திர.
உங்க பையனால எங்க ஸ்கூலுக்கே அவமானம். அவனை ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணிருக்கேன்.
அவமானமா? என்ன சார் இது? என்ன ஸ்கூலா போலீஸ் ஸ்டேஷனா? புள்ளைய ஒரு அக்யூஸ் மாதிரி நடத்திருக்கீங்க.
நாங்க ஒன்றும் பண்ணலங்க, எல்லாம் அந்த பொண்ணோட அப்பா தான்.
என்னது, பொண்ணோட அப்பாவா? சம்மந்தப்பட்ட பொண்ணு இந்த ஸ்கூல்ல தானே இருக்கு. இழுத்து போட்டு நானும் அடிக்கட்டுமா?
அந்த பொண்ணு மேலே ஆக்ஷன் எடுப்பங்க. முதல்ல உங்க பையனை ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணிருக்கேன்.
நீ யாரையா என் புள்ளைய சஸ்பெண்ட் பண்றதுக்கு? நான் இந்த ஸ்கூலை சஸ்பெண்ட் படிக்க போறேன். புள்ளைய அடிச்சு எல்லாரும் முன்னாடி நாளைக்கு எப்படி அவன் இந்த ஸ்கூல்ல வந்து படிக்க போறான்? எவனோ ஒருத்தன் கிளாஸ் ரூம்குள்ள வந்து அவன் அடிச்சிருக்கா, நீங்க வேடிக்கை பார்த்திருக்கீங்க. நீங்க எல்லாம் படிச்சு வாத்தியார்.
மச்சான்.